ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட Sakthi Tailors channel, welcome to Sakthi Tailors channel. இன்றைக்கி நம்ம சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு 3 வயசுலேருந்து 5 வயசு குழந்தைங்க வரைக்கும் போடுற மாதிரியான ஒரு பட்டு பாவாடை அதனோட ப்ளவுஸு ரெண்டு வீடியோ இருக்குது. இது பாவாடையினோட ப்ளவுஸு, பாவாடையினோட ஸ்டிச்சிங் வீடியோ தான் நான் இப்போ போட போகிறது. ஆல்ரெடி நம்ம இதனோட கட்டிங் வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோவாக வந்திருக்கும். பாவாடைக்கும் ப்ளவுஸுக்கும் ரெண்டுக்கும் ஒரே வீடியோவாக கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். போய் பார்த்தீங்கன்னா அதில் அளவுகளெல்லாம் கரெக்டாக சொல்லியிருப்பேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பாடி கவுன், மேல் பாடி கவுன்னு சொல்லுவோம் நம்ம, அதை வந்துட்டு ஷோல்டரை ஜாயின் பண்ணியிருக்கேன். கழுத்து வந்துட்டு இங்கே பாருங்கள், ப்ளவுஸில் தைக்கிற மாதிரி கைப்பகுதியையும் கழுத்து பகுதியையும் துணியை கொடுத்து தைச்சிருக்கேன். இந்த மாதிரியும் ஸ்டிச் பண்ணலாம். ரெண்டாவது நம்ம இப்படியே இந்த துணியை உருட்டி பிடிச்சி இப்படி மடிச்சு அடிச்சுட்டே வருவாங்க, அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு கஸ்டமர் எப்படி அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்றத பொறுத்து நீங்கள் இந்த தையல் எப்படி பண்ணணுன்றதை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் காசு கம்மியாக தான் தருவாங்க அப்படின்னா நீங்கள் அந்த துணியிலேயே இப்படி உருட்டி ரவுண்டாக கொண்டு வந்துடலாம். கொக்கி பட்டி வச்சாச்சு, வி பட்டியும் நான் வச்சுட்டேன். இப்போ இதனோட அளவுக்கு நான் இதை மூட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். கீழே இடுப்பு சுற்றளவு வந்து இந்த குழந்தைக்கு 24 அளந்துக்கலாம். பாவாடை கொடுத்துருக்காங்க நமக்கு அளவுக்கு. இதில் நம்ம அளந்து இடுப்பு சுற்றளவை வைப்போம். இதே அளவு தான் வைக்க சொல்லியிருக்காங்க இடுப்பு சுற்றளவு. நம்ம இந்த பாவாடையில் ஒரு தடவை செக் பண்ணிடுவோம். இப்போ பார்த்துக்கோங்க, இந்த இடுப்பு பாடி கவுன் ஜாயின் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல அளவெடுங்க. புதுசாக தைக்கிறவங்க ஒவ்வொன்றையும் நீங்கள் அளவு எடுத்து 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 கச்சிதமாக பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்துட்டு சரியாக இருக்கும், மாறாது அளவு. நான் சொன்னது கரெக்டாக தான், 24 தான் இருக்குது. பாடி சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்கலாம். இது ஆல்ரெடி நம்ம அளவு எடுத்து தான் கட் பண்ணினோம். முந்தின வீடியோவில் இதுக்கான அளவுகளெல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோலேயே ஒரு தடவை காமிக்கிறேன். இதில் பாருங்கள், 14 இருக்குது. 14னா 28, மேலே வந்துட்டு 14 இருக்கணும் 28க்கு பாடி கவுனுக்கு. இங்கே பாருங்கள், 14 தான் நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். கட்டிங் பண்ணும்போது மார்க் பண்ணினது இது. இங்கே 24 இருக்கணும் இடுப்புக்கிட்ட. இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அளவெடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம இதைய மூட்டலாம்.
ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஒரு தையல், இந்த பக்கம் ஒரு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இடுப்புனோட அளவை ஒரு தடவை இன்னொரு தடவை செக் பண்ணிடுங்க. 24 இருக்குதான்ட்டு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த தையல் போடுங்க. இப்போ நம்ம செக் பண்ணிக்குவோம் 24 இன்ச்சு இருக்குதா அப்படின்றத. இங்கிருந்தே தான் நம்ம அளவெடுத்திருக்கோம், அதனால் இங்கிருந்தே எடுக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், 3-4 இன்ச்சு ஜாஸ்தி இருக்குது. நம்ம இதெல்லாம் தையல் உள்ளே தான் அடிக்கணும், வெளியில் அடிக்கக்கூடாது. ஓகேங்களா? 3 தையல் போட்டுக்கோங்க வரிசையில், அவங்க பிரித்து விட்டு போடுற மாதிரி இருக்கட்டும். இந்த பக்கம் 3 தையல் போட்டுட்டோம் நம்ம. அதே மாதிரி இந்த பக்கம் இப்போ தைச்சிட்டு இன்னொரு தடவையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க 24 இன்ச்சு இருக்குதாங்கிறத. இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக 24 இன்ச்சு இருக்குது, போதும். இப்போ நம்ம இந்த பிசுறுகளை எல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த பாடிக்கான வேலை நமக்கு முடிஞ்சிருச்சு. இந்த ஓரத்தையெல்லாம் லைட்டாக எடுத்துட்டு நம்ம இதை ஓவர்லாக் பண்ணிக்குவோம். அதே மாதிரி இந்த பக்கம் சைடும் க்ளீனாக எல்லாம் நல்லா பண்ணிவிடுங்க. இப்போ இந்த பாடிக்கான வேலை முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு கவுனு, கீழே இருக்கிற பாவாடை ஸ்கர்ட்டு. ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட உயரத்துக்கு தகுந்த அளவு நம்ம வெட்டியிருக்கிறோம். எப்படி வெட்டியிருக்கிறோன்னா, குழந்தையோட உயரம் வந்துட்டு இந்த அளவு இருக்குது அப்படின்னா இவங்க 2 இன்ச்சு சேர்த்து கேட்டிருந்தாங்க. இந்த அளவு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இந்த அளவு வந்து அவங்களுக்கு மடக்கி உள்ளே டக் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கான அளவு இந்த அளவு. இது தையலுக்கு இந்த மாதிரி விட்டு தான் நம்ம இதை பண்ணணும். இப்போ இதில் வந்து நான் டக் பிடிக்கிற வேலையை கம்ப்ளீட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இந்த இடத்துல வருது தையல். அந்த அளவு மட்டும் நான் எக்ஸ்ட்ரா துணி விட்ட அளவு மட்டும் இப்படியே டக் பிடிச்சிருக்கேன். இதை வந்துட்டு இந்த மாதிரி பார்டர் வர்ற இடத்துல பார்த்து பிடிச்சிங்கன்னா பெருசாக தெரியாது. நடுவில் கீழே இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா தனியாக தெரியும். இப்போ இது பார்டரும் துணியும் ஜாயிண்ட் ஆகிற இந்த இடத்துல வச்சுருக்கிறதுனால நம்ம இது டக் பிடிச்சதே பெருசாக தெரியாது. இந்த மாதிரி டக் பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக லென்த்து கடைசி வரைக்கும் ஒரே ஈவனாக அந்த எத்தனை இன்ச்சு நீங்கள் பிடிக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கிற மாதிரி டக் பிடிங்க. கோணைய கோணையாக அளவுகள் வேறுபாடாக இருக்கக்கூடாது.
டக் பிடிச்சிட்டு இந்த ஓரத்தை நான் மடக்கி அடிச்சிருக்கேன். நீ பார்த்துக்கோங்க. ஸ்கர்ட்னோட ஓரத்தை சும்மா ஒரே ஒரு மடிப்பு மட்டும் மடக்கி அடிச்சிருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு ஃப்ரில் வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நமக்கு வந்துட்டு 24 இருந்துச்சு. நம்ம இதை லாங் ஸ்டிச் வச்சு ஃப்ரில் வைப்போம். ஏன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் முன்ன பின்ன அளவுகள் இருந்துச்சுன்னா நம்ம பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ நான் ஃப்ரில் வைக்கிறேன். ஒரு இதைய நாலாக மடித்து போட்டு நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க அங்கங்கே. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு மடிப்புக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு we shape கொடுத்துக்கோங்க. நாலாக மடித்து போட்டு இதில் 4ல் ஒரு பகுதிக்கு இந்த வி பகுதி வருதுன்னா இந்த ஒரு வி பகுதி வர்றதுக்குள்ளே 24 4ஆக டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்? 6 வரும். இந்த ஒரு பகுதி வர வரைக்கும் நமக்கு 6 இன்ச்சு கரெக்டாக ஃப்ளீட்ஸ் வச்சுருந்தோன்னா இது ஃபுல்லாக முடிக்கும்போது 24 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். அது செக் பண்ணுறதுக்காகவே இந்த நாலாக மடித்து இந்த மாதிரி வி கொடுத்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாக தைச்சிட்டு நம்ம அதுக்கப்புறமா பிரிச்சுட்டு இருக்கிறத விட இந்த வி வரைக்கும் 6 வருதா இந்த கட்டு வரைக்கும் அப்படின்னு செக் பண்ணிங்கன்னாவே இதே அளவு வச்சா கரெக்டாக இருக்கும்னு நம்ம கணக்கு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த துணி கொஞ்சம் மடிப்பு நிற்காது, நம்ம அயன் பண்ணி தான் இதை தைக்கணும். மடிப்பு வச்சுட்டு இப்போது நான் மடிப்பு வைக்கிறேன். உங்களுக்கு துணி பாவாடை துணி எவ்வளவு அகலம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃப்ளீட்ஸ் கொடுத்துக்கோங்க. நான் இதில் எவ்வளோ அகலம் நீளம் இருக்குதோ அந்த மாதிரி பார்த்துருக்கேன். இது வச்சா கரெக்டாக இருக்குன்னு கணக்கு போட்டு வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த கட் பகுதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். இது நம்ம கரெக்டாக வச்சுருக்குதான்னு நம்ம இப்போவே செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வச்சுருக்கிற வரைக்கும் கரெக்டாக 6 இருக்குது. ஒரு இன்ச்சு தான் இங்கே சேர்த்து இருக்குது. நம்ம ஒரு பஃப்பில் ஒரு மடிப்பில் கொஞ்சம் சேர்த்து வச்சா கூட சரியாக போயிடும். இதே அளவு பிடிச்சோன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நானும் இதே அளவு பிடிச்சிட்டு வர போகிறேன். மடிப்பு வைக்க போகிறேன். ஒவ்வொரு கட் வரும்போதும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணிக்கிட்டே தைச்சிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பிரிக்கிற மாதிரியான இதோ அடுத்த கட்டு இங்கே வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. இப்போ பார்ப்போம் நம்ம 12 இருக்குதா அப்படின்னு இன்னொரு தடவை செக் பண்ணிக்குவோம். இங்கிருந்து செக் பண்ணி செக் பண்ணி தேய்ங்க. 11.5 இருக்குது. ஒரு அரை இன்ச் கம்மியாக இருக்குது. இந்த அரை இன்ச்சை நாம் இந்த அடுத்த பகுதியில் ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது கொஞ்சம் ஈவனாக வச்சோம்னா அந்த அரை இன்ச்சு சேர்த்து வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்ம வரிசையாக இதே மாதிரி நம்ம வச்சுட்டு வருவோம். துணி ரொம்ப மொத்தமாக இருக்குது.
ஒரே அளவு 2 இன்ச்சில் மடிப்பு வச்சிங்கன்னு சொன்னால் 2 இன்ச்லேயே வச்சுட்டு வாங்க. அந்த மாதிரி பழகுங்க. இப்போ இதில் நம்ம 12 இன்ச் இருந்துச்சு, இங்கேருந்து பார்த்துக்குவோம். 12 10 22 இன்ச் வந்துருச்சு இதோட. இப்போ மீதி இவ்வளோதான் இருக்குது. இதில் அந்த 2 இன்ச்சை கொண்டு வரணும். இப்படி மார்க் பண்ணி பழகுங்க, உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம இதை வச்சாச்சு. அடுத்த மடிப்பு 2 இன்ச் இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், 2 இன்ச் இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம இந்த லாஸ்ட் மடிப்பை வச்சுருங்க. வச்சுட்டு வச்சுட்டு பிரிக்க தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா பிரிக்க தேவை இருக்காது. இப்போ நம்ம இந்த பாடி பகுதியை எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இதில் மேலே பகுதி இருக்குது பாருங்கள், உள் பக்கம் இல்லை, இதில் மேல் பகுதி. இப்படி பார்த்துங்க, இது உள் பக்கம், இது மேல் பக்கம். இந்த மேலே பகுதியில் இந்த ஸ்கர்ட்னோட மேல் பகுதியை பொறுத்துங்க. இந்த மேல் பகுதியும் இந்த மேல் பகுதியும் ஒன்றா இருக்கிற மாதிரி இங்கே பார்த்துக்கோங்க. இப்படி ஓகேவா வச்சு நம்ம ஜாயின் பண்ணலாம். இந்த ஸ்கர்ட்டுக்கு லைனிங் துணியும் இருக்குது. அடுத்து அது பிசிறு இல்லாமல் வச்சு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது இதை வச்சு, ஏன்னா இது எல்லாம் இந்த ஸ்கர்ட் பூரா குத்து குழந்தைங்களுக்கு போட்டுக்க மாட்டாங்க நம்ம, அதனால் இப்போ நான் தையலை சின்னது பண்ணிட்டேன். அப்படியே இந்த ஸ்கர்ட்டையும் இந்த பாடி கவுனையும் ஒன்றா ஜாயின் பண்ணுறேன். கரெக்டாக ஒரு அரை இன்ச்லேயே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. செக் பண்ணிக்கோங்க ரெண்டும் கரெக்டாக இருக்குதான்ட்டு. இங்கே பாருங்கள், ரெண்டும் ஈவனாக கரெக்டாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டில் நல்லா கெட்டி தையலாக போட்டு முடிச்சிருங்க. இப்போ நம்ம ஸ்கர்ட்டை ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்தது லைனிங் துணியை ஜாயின் பண்ணணும். இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேல் பகுதியும் இந்த மேல் பகுதியும் ஒன்றா இருக்கும். இந்த இடத்துல எங்கேயோ மாட்டி இருக்குது பாருங்க, இந்த இடத்துல பிரிச்சுட்டு தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல மாட்டி இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நிமிஷமே அதை கொஞ்சம் எடுத்துருங்க. இங்கே பாருங்க, கரெக்ட் வந்துருச்சு. இப்போது இதனோட பின்பக்க பகுதியை உள் பக்கத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பக்கம் உள் பக்கம் இருக்குது.
இது வந்துட்டு இதுக்கு தேவையான லைனிங் கிளாத்து நான் எவ்வளோ வேணுமோ அந்த 24 இன்ச்சில் மடிப்புகள் வச்சு கீழே ஓரத்தை மடக்கி கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி ஜாயின் பண்ணுறது? இது பிசுறு இல்லாமல் கொண்டு வரணும்னு சொன்னேன் இல்லைங்களா? அதனால் ரெண்டையும் ஒரே சைடு வச்சா இந்த பிசுறுகள் நம்ம ஓவர்லாக் அடித்து இடுப்புக்கிட்ட அழுந்தும் குழந்தைங்களுக்கு. நம்ம இதை என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த உள்பக்கம் இருக்குது இல்லையா, இங்கே இதனோட உள்பக்கம் வர்ற மாதிரி இங்கேருந்து இப்படி ஜாயின் பண்ணுறோம். ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த அரை இன்ச்லேயே தையலை கொண்டுட்டு வாங்க. கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கரெக்டாக இப்போ அந்த சுருக்குகளெல்லாம் கீழே இழுத்து இழுத்து விடுங்க. இப்போ ஒரு துணி தையலில் மாட்டுச்சு இல்லையா, அந்த மாதிரி மாட்டாமல் இருக்கணும். அதுக்காக கீழே அப்பப்போ இழுத்து இழுத்து விட்டுருங்க. இப்படி அரை இன்ச்சில் தையல் கொண்டுட்டு வாங்க. எதுவும் மடிப்புகள் எதுவும் கோணையாக மாட்டிடாமல் அப்படியே இழுத்து இழுத்து விட்டு கொண்டு வாங்க. இப்படி கீழே தள்ளி விட்டுருங்க அதை எல்லாத்தையும். இதை நல்லா நேராக வச்சுக்கோங்க. இதை இது மேலே வச்சுருங்க. நம்ம என்னெல்லாம் வச்சாலும் அது உள்ளே மாட்டுறது மாட்டத்தான் செய்யுது. நம்ம தான் கவனமாக தைக்கணும். இந்த மடக்கி விட்டுடலாம். இந்த இடத்துல கரெக்டாக நேராக வைக்கிறேன். வச்சு தேய்ங்க. அதே மாதிரி இங்கேயும் கீழே இழுத்து விடுங்க. நல்லா அந்த அரை இன்ச்லேயே தையல் கொண்டுட்டு வாங்க. ஸ்கர்ட்டை நல்லா கீழே இழுத்து விடுங்க. ஸ்கர்ட் தைக்கிறதுல மடிப்பு வச்சு பழகிறது கரெக்டாக உங்களுக்கு அந்த 24 இன்ச்சு இருந்தால் அந்த 24 இன்ச்சில் நீங்கள் வந்துட்டு அந்த பாவாடைக்கு எவ்வளோ துணி இருக்குதோ அந்த துணியை மடிப்புக்குள்ளே கொண்டுட்டு வந்துடணும். எக்ஸ்ட்ரா இருக்குதுன்ட்டு வெட்டி எறியக்கூடாது. கம்மியாக இருக்குதுன்ட்டு கம்மியாக இருந்தால் கூட அவங்க துணி கொடுத்த அளவுக்கு நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சு கொடுத்துர்லாம். ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெட்டி எறியாமல் நல்லா நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு அழகாக கவுனை பண்ணி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சோண்டு நம்ம இந்த ஓரத்தில் மடக்கி அடிக்காமல் இருக்கிறோம். மடக்கி அடிக்கிறதுக்காக மடக்கி வச்சுக்கிறேன் நான். லாஸ்ட்டை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா ஒரு ஃப்ளீட்ஸ் ஜாஸ்தி கொடுத்துருங்க. ஏன்னா இது லைனிங் கிளாத்து தான் இல்லையா, இது உள்ளே போகிறதுனால பெருசாக தெரியாது நம்மளுக்கு. நம்ம எங்கே ஃப்ளீட்ஸ் இன்னொன்று வச்சோமா அப்படின்றதெல்லாம் தெரியாது. நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக பண்ணி பண்ணி காமிக்காமல் கொஞ்சம் தப்பு இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்றதையும் தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே தப்பு இல்லாமல் கொண்டு வர்றதுக்கு முடியவே முடியாது. இதில் தப்பு வந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் நான் இந்த தப்பை பண்ணி கூட உங்களுக்கு இப்படி இருந்தால் இப்படி பண்ணுங்கன்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டோன்னா இப்போ பாருங்கள், இந்த ஸ்கர்ட்டு இப்படி இருக்கும். நம்ம இங்கே மேலே பாடி கவுனை ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த இடத்துல தையலில் மாட்டி இருக்குது, நான் அதை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்கர்ட்டை வந்துட்டு நான் ஃபுல்லாக அயர்ன் பண்ணிவிட்டு இந்த ரெண்டையும் க்ளோஸ் பண்ண போகிறேன். இப்படி க்ளோஸ் பண்ணோன்னா உங்களுக்கு இங்கே இடுப்புக்கிட்ட பிசுரே துளி கூட வரல, பார்த்தீங்களா? அப்படியே நல்லா இருக்குது. இது குழந்தைங்க போட்டாங்கன்னா குத்தாது, ஃபுல் டே போட்டுட்ருக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதையும் இதையும் இப்படியே நான் ஜாயின் பண்ணிடுவேன். ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு பக்கத்தையும் சேர்த்து இப்படி ஜாயின் பண்ணுவேன். இப்போ இங்கேயும் வந்து குழந்தைங்களுக்கு எதுவுமே குத்தாது, இந்த இடமும் பார்த்தீங்கன்னா குத்தாது. இந்த மாதிரி இதை நான் ஃபுல்லாக அயன் பண்ணிட்டு தான் நான் இனி ஜாயின் பண்ணணும். ஏன்னா இப்படி ஃப்ளீட்ஸ் இருந்தால் நல்லா இருக்காது. நான் ஃபுல்லாக நேராக வச்சு இங்கே பாருங்க, அயன் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா இந்த லாஸ்ட்லேருந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு ஒருத்தர் ஹெல்ப்புக்கு இருந்தால் ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வெயிட்டாக எதையாவது ஒன்று இந்த பக்கமாக வச்சுருங்க. வச்சுட்டு ஒவ்வொரு மடிப்பாக ஒவ்வொரு மடிப்பாக எடுத்து எடுத்து நல்லா அழுத்தி அழுத்தி அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை மூட்டுங்க. மூட்டுனதுக்கப்புறமா நம்ம அயன் பண்ணோன்னா ஸ்கர்ட்னோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப சுருக்கு பின்னாடி பகுதியிலேயும் அந்த அயனிங் வந்து மாட்டுறதுனால வேறு வேறு மாதிரி இருக்கும். நம்ம இப்போவே ஃபுல்லாக அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை பண்ணுவோம், சூப்பராக கரெக்டாக வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி நீங்களும் ஸ்கர்ட் தைச்சிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி. Thank you.